Friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து வீட் பிரெட் வச்சு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்கலாம் வாங்க. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த டிஷ்ஷுக்கு நாலு வீட் பிரெட் எடுத்திருக்கேன், ஒரு முட்டை, ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சமாக மல்லித்தழை, ரெண்டு பச்சை மிளகாயை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், கருவேப்பிலை, கொஞ்சமாக இஞ்சியை வந்து துருவி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு ப்ரெட்டோட ஓரங்களை கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. எல்லா ப்ரெட்டையும் லேசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். வீட் ப்ரெட்டுனால கொஞ்சம் மெதுவாக மெதுவாக கட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்ச ஓரங்களை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ஒரு பவுலுக்கு இதை மாற்றி வச்சுக்கலாங்க. ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு மூணு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஆயில் சேர்த்து அரை ஸ்பூன் கடுகு சேர்த்திட்டு ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தோங்க இல்லைங்களா, அதையும் சேர்த்திக்கலாங்க. சேர்த்து வதக்கி விட்டுருவோம். வெங்காயம் வதங்கின பிறகு மற்ற பொருட்களையெல்லாம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்குவோம். இது கூடயே துருவின இஞ்சி, கருவேப்பிலை, மல்லி இலை எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாங்க. இந்த ஸ்நாக்ஸ் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சீக்கிரமாக செஞ்சிடலாம். குழந்தைங்க வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது வதங்கிட்டு இருக்கட்டும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ப்ரெட்டை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லாவே சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து இதை வதக்கி விட்டுடலாம். அரை ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் குழம்பு மிளகாய்த்தூள் இல்லைன்னா சீரகத்தூள், மிளகுத்தூள் எல்லாமே சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் கரம் மசாலா, இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்குங்க. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்ச வீட் ப்ரெட்டு துண்டுகளை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிரும். இந்த ப்ரெட்டு வந்து எல்லா மசாலாலையும் கலந்து வர மாதிரி நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிருங்க, ஆறட்டும். நல்லா இப்போ வந்து இந்த மசாலா ஆறிடுச்சு. நம்ம சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கலாம். எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப் பிடிச்சிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து உருண்டையாக பிடிச்சிருக்கேன். எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கலாங்க. ரெடி ஆயிடுச்சு. இப்போது ஒரு எக்கை நம்ம வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். மாற்றி நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச உருண்டை இந்த முட்டையில் நம்ம அப்படியே பெரட்டி எடுத்துக்கலாங்க. முட்டையில் பெரட்டிட்டு அடுத்து ப்ரெட் கிராம்ஸ்லேயும் நல்லா எல்லா பக்கம் படுற மாதிரி பெரட்டி எடுத்துக்கலாங்க.
கடாயில் இப்போ ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. நம்ம டிப் பண்ணி வச்ச இந்த உருண்டைகளை இதில் போட்டுக்கலாங்க. எல்லா உருண்டைகளையுமே இதே மாதிரி எக்லேயும் ப்ரெட் கிராம்ஸ்லேயும் டிப் பண்ணி நம்ம ஆயிலில் போட்டு பொரிச்செடுத்தால் சுவையான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தயார். அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்செடுங்க. நல்லா பொன்னிற மாற வரைக்கும் பொரிச்செடுத்துக்குங்க. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ப்ரெட் மட்டும் இருந்தால் போதும், சட்டுன்னு செஞ்சிடலாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வந்திருக்கு. இதை அப்படியே நம்ம எடுத்துக்கலாங்க. தட்டுகளை அப்படியே மாற்றிக்கலாங்க. எல்லா உருண்டைகளையுமே இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம லாலிபப்புக்கு குச்சி இருந்தால் அது இதில் வச்சு கொடுத்தா கூட லாலிபப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. நான் வந்து இன்றைக்கி தென்னங்குச்சி எங்களுக்கு கிடைக்கிறனால அதை நல்லா க்ளீன் பண்ணி அதை வச்சு இந்த உருண்டையில் லாலிபப் மாதிரி செஞ்சுருக்கேன். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வித்தியாசமாக கொடுக்கும்போது குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. Thank you.